நடிகர் சங்கத்திலிருந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சங்க உறுப்பினர்களோட குழந்தைகளின் கல்வி உதவித்தொகையை தலைவர் Rajinikanth அவர்கள் செலுத்தியிருக்காங்க. அதனால தான் பொதுக்குழுவில் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் ஏகப்பட்ட உதவிகள் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இதை வந்து வெளியில் அவங்களா சொன்னால் தான் நமக்கு தெரியும். இப்போது நடிகர் சங்கத்திலேருந்து இந்த நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே வரல அப்படின்னா யாருக்குமே தெரியாது. தலைவர் Rajinikanth அவர்கள் இத்தனை குழந்தைகளுக்கு, அதாவது நடிகர் சங்க உறுப்பினர்கள் எல்லா குழந்தைகளுக்குமே கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே யாருக்கும் தெரியாது. இப்போ அவங்களா இதை வெளியில் சொன்னதுனால நமக்கு தெரியுது. ஸோ இதுதான் தலைவரோட குணம். தலைவர் என்றைக்குமே வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் உதவி செய்கிறது வந்து அவரோட மன திருப்திக்கு தானே தவிர அதை விளம்பரப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இருந்தாலும் இங்கே இருக்கிற சில வன்மவாதிகள் வந்து Rajini தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாரு என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு பொங்குவானுங்க. முதல்ல நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கடா. எப்போவுமே ஒரு விஷயந்தான், நாடு நமக்கு என்ன செஞ்சுதுன்னு யோசிக்கக்கூடாது, நம்ம நாட்டுக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னு தான் யோசிக்கணும். அதே போல் தலைவரை கேள்வி கேட்குறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தலைவர் என்ன செஞ்சுருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறத விட்டுட்டு நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு பாருங்கள். அப்படி ஒன்றும் செய்யலைனாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலே நல்லாயிருக்கும்.